ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த இறை அருட்பகுதி 6இல் KANDHAR ANDHAATHI பாடல் 4 தேமொழி எத்த என்ற பாடலை திரு மதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தேமொழியத்தம் பெறவோன் தனக்கன்று சேணுலகத் தேமொழியத்தம் சினங்காட்ட உணரை சேமகரத் தேமொழியத்தம் புயமவர் சூடிகை சிந்தவென்ற தேமொழியத்தம் பதினாலுலகும் அந்தித்ததொன்றே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 4 தேன்மொழியத்தம் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தேமொழி தேனை போன்ற மொழியை உடைய பார்வதியின் அத்தம் பாதியாகிய சிவபெருமான் பெற்றுக்கொள்ளும்படி ஓம் தனக்கு பிரணவத்திற்கு அன்று முன்பு தேவுலகை தேவ உலகத்தின் தேன்மொழிய நாளெல்லாம் அழியும்படி தம் சினம் காட்டு தம்முடைய கோபத்தை காட்டிய அவனுரை சூரபத்மனை சேமகர ஆண் சூரர்கள் வாழும் தேன் இடமாகிய சமுத்திரத்தில் மொழி கண்ணுடைய அத்தம் கரங்களும் புயம் தோள்களும் அவர் சூடிகை அவர்களது சிரங்களும் சிந்த பூமியில் விழும்படி வென்ற அவர்களை ஜெயித்து அழித்த தே குமரக்கடவுள் மொழி உபசேதித்த அத்தம் பொருள். 14 உலகும் அந்தித்து ஒன்றே ஈரேழு 14 ஒரே தன்மையாக பொருந்தி இருந்தது. பொழிப்புரை.
விண்ணுலக நலம் எல்லாம் அழித்து வந்த அசுரர்களை கடலில் சம்ஹாரம் செய்து முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசித்த பிரணவப் பொருள் இவ்வுலகத்திலும் ஒரே தன்மையாக நிலைத்திருக்கிறது என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.